வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவக்கிரகங்களையும் கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க மிதன ராசிக்காரங்க எல்லாம் பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட நல்ல குணங்களை கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க எப்பயுமே எதையாச்சும் யோசிக்கிட்டே இருப்பாங்க ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும் ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனா இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய ஆள் பலமோ பலமோ அதிகமா இல்லாததால நிறைய நேரம் இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுக்கு காணல் நீர் போல காணாம போகுதுங்க பல நேரம் முரட்டு சுபாவம் இருந்தால் சில நேரம் சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றி கொள்வாங்க ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த விட்டு கொடுக்கிறது இந்த சாக்ரிஃபைஸ் பண்றது அந்த மாதிரியான மனசு இவங்களுக்கு இருக்குங்க இவங்க கூட யாரெல்லாம் ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இவங்கள பத்தி நல்லா புரியும் எட்டி நின்று பாக்குறவங்களுக்கு இவங்க பாக்குறதுக்கு ஒரு ரகடா தெரிஞ்சாலும் குழந்த மனசு அப்படின்னு சொல்லாங்க ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி மிகப்பெரிய பெரிய விஐபியா இருந்தா கூட சரி பிடிக்கலன்னா டமால்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க யாருக்குமே அடிபணிய மாட்டாங்க இவர்களிடம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அத துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க அதனாலேயே இந்த மிதுன ராசியில நிறைய பேர் நீதிபதிகளா இருக்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில் கூட பல நேரம் மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரமா சுத்தி வேலையை செஞ்சு முடிப்பாங்க சுறுசுறுப்பா துருத்துருன்னு இருப்பாங்க இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் சற்று சோம்பேறித்தனமா லேசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த சோதனையான காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக இருந்தால்தான் சாதனையை செய்ய முடியும் என்கின்ற எண்ணம் இவங்களுக்கு அடிக்கடி தோன்றுங்க முக்கியமா இந்த ஏழரை அஷ்டமம் அர்த்தாஷ்டமம் கெண்டகம் போன்ற சனி பகவானின் காலகட்டங்கள்ல இந்த சோம்பல் இந்த லேசினஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவை இல்லாத தூக்கத்தை தூர துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு தனி சாம்ராஜ்யத்தை அமைக்கலாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதிக்கு பவர் இருக்குங்க சரியான ரூட்ல போனா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னு வைக்கலாம் சாதனை படைக்கும் ராசி இந்த

இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள் டீச்சர்ஸ் பழைய நலம் விரும்பிகள அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க இவங்க ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க கொஞ்சம் கெட்டவங்க தான் இருந்தாலுமே யாரையாவது இல்லாம திட்டோம் மரியாதை இல்லாம பேசிட்டோம் அவங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரையாவது யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா கூட இப்போ போன் பண்ணி ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்னு கேட்கறது கூட தயங்க மாட்டாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யார்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க இவங்க கிட்ட இல்லனா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணுங்க இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படினாக்கா இந்த மிதுன ராசிக்காரர்கள் கடன் வாங்கினா அது அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேல முடியும் கடனும் அடையும் கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும் ஆனா இந்த மிதுன ராசிக்கு அப்படி கிடையாதுங்க தேவையில்லாத இல்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்கா

அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சந்தோஷமா வாழ நினைப்பாங்க அது எல்லாமே இவங்களுக்கு நடந்துச்சா அப்படின்னாக்கா நாற்பது வயசுக்கு மேல இவங்க ஆசைப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிக்கும் அது இவர்களுடைய ஹேபிட்ஸ பொறுத்து அமையுங்க அந்த ஹேபிட்ஸ பத்தி நான் பின்னாடி சொல்றேன் பெற்றோர்களை அதிகமாக நேசிப்பாங்க உறவினர்களையும் மதிப்பாங்க பணமா பாசமானா பாசத்துக்கு தான் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க மிதன ராசிக்காரர்கள் பொதுவாகவே சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அதை தனியா செலவு செஞ்சுடுவாங்க முப்பது நாற்பது வயசுக்கு மேல செலவு செஞ்சதை நினைச்சு

சொல்ல மாட்டாங்க அதனால உங்களுக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு யாராவது ஒரு நண்பன் வேணும் அப்படின்னாக்கா மிதுன ராசிக்காரர்கள் தான் நம்பர் ஒன் சாய்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாங்க இவங்களும் பாத்தீங்க நல்லவர்களுக்கு ரொம்ப நல்லவங்க அதே போல கெட்டவர்களிடம் மோசமானவர்கள் முக்கியமானவங்களா இருப்பாங்க இவர்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஐந்தாம் எண் ரொம்ப லக்கியான பாசிட்டிவான விஷயங்களை இவங்களுக்கு கொடுக்கும் கூடவே இந்த ஐந்தாம் எண்ணின் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமா இருக்கும் மஞ்சள் இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமா இருக்கும் எப்பயுமே மஞ்சள் நிறத்திலோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை கூட வச்சிருக்கிறது நல்லது அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா மிதன ராசிக்காரர்களுக்கு புதன் பார்வை இருக்கிறதால இவங்களுக்கு புதன் கிழமை அதிர்ஷ்டமான தினமாகும் வியாழக்கிழமையும் சப்போர்ட்டிவா இருக்கும் திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் யோசிச்சிருங்க இவர்களுடைய நட்பான ராசிகள் அப்படின்னு பார்த்தாக்கா ரிஷபம் சிம்மம் கன்னி துலம் ஆகிய ராசிக்காரர்களுடன் ஒரு நட்பு வச்சுக்கிறதா இருக்கட்டும் இல்ல பிசினஸ் பார்ட்னரா வச்சுக்கிறதா இருக்கட்டும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் கடக ராசிக்காரர்களுடன் சுமூகமா இருக்கலாம் மீன ராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம் கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு எப்படி ஒற்றை சூரியன் ஒரு கோடி நதிகள்ல ஒரே நேரத்தில் நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த ராசிக்காரர்களுக்கு மரகதக்கல் ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குங்க இதுல வெள்ளி மோதிரத்திலோ அல்லது தங்க மோதிரத்திலோ புதன் புதன்கிழமை என்று அணிவது விசேஷம் சிறப்பு இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா செவ்வாய்கிழமை அன்று விரதம் இருக்கலாம் விரதம்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது அன்னைக்கு ஷேவ் பண்ண கூடாது முடிவெட்ட கூடாது நகம் வெட்டக்கூடாது பூமி நோண்டி செடி வைக்கக்கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்க பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா சாஃப்டா இருப்பாங்க நிறைய விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கும் ஆசானா இருப்பாங்க ஒழுக்கமானவர்களா இருப்பாங்க மனிதநேயம் அதிகமாவே இவங்க கிட்ட இருக்கும் இந்த விட்டு தியாகம் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு விஷயத்த இவங்க கத்துக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கலாம் ஆனா கத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்க அதை மறக்கவே மாட்டாங்க இந்த கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் இவங்களுடைய குடும்பம் இவங்க ஊர் இவங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டையே பாதுகாக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட பவர் இருக்கோங்க தானோ என்னவோ இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய பேர் இந்த போலீஸ் மிலிட்ரி இந்த மாதிரி கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க கொஞ்சமா படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படிச்சவங்களுக்கே இவங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க இந்த லீடர்ஷிப் ஸ்கில் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாக்கள் போர்படை தளபதிகள் வெற்றி பெற்ற மா மன்னர்கள் இந்த ராசியில இருந்து முக்கியமா ஒரு போருக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்திலேயே ராஜாக்கள் இந்த கடக ராசியில இருக்கிற போர் வீரர்களை போர்படை தளபதியா நியமிச்சு போருக்கு அனுப்புவாங்க நல்ல வெற்றி பெற்று திரும்பி வருவாங்க அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கான ராசி இன்றைய காலகட்டத்திலுமே நிறைய ஊர்ல எம்எல்ஏஸ் எம்பிஸ் அட்லீஸ்ட் கவுன்சிலர் இவங்களுக்கு கீழே இவங்க ஊர் ஊரை பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அது தவிர தொழில்கள் அப்படின்னு

மத்தவங்களுக்கு தெரியாம போயிரும் மத்தவங்க மேல வச்சிருக்க அந்த பாசம் மத்தவங்களுக்கு புரியாம போயிருது ஆனா இவங்க வளர வளர இவர்களுடைய வாழ்க்கையும் அட்டகாசமா அற்புதமா இருக்கும் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன் நீங்க பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் இந்த வீடியோல மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க மூன்று சூட்சமங்களை சொல்வேன் அத ஃபாலோ பண்ணீங்க அப்படினாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் துளங்கும் வெச்சதெல்லாம் விளங்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்மளுது ஒரு ஆராய்ச்சி நிலையம் ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படினு சொல்லி

எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பத எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க இது என்னுடைய வேண்டுதல்ங்க என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல மூன்று ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு மூணு

எதுக்குமே பாய்விட மாட்டாங்க சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க சந்தோஷமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் எப்பயுமே ஒரே மாதிரியே முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க சிரிச்ச மாதிரியே ஆனா இவங்க உள்ளக்குள்ளதான் இவங்க எவ்வளவு புழுங்குறாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் வெளியில பாக்குறவங்களுக்கு இவங்களாம் என்னப்பா செம்ம ஜாலியா ஜோரா தூலா இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க இவங்கள பொறுத்தவரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி எப்ப அது கஷ்டம்ப்பா அப்படின்னுட்டு நினைக்கவே மாட்டாங்க எதா இருந்தாலுமே சரி இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறதுல கை தேர்ந்தவங்க மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்கலாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க எதிர் நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கு எல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும் ஃபினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜிட்டிக்கா இருப்பாங்க சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க

நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் செய்யலாமா இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமையான வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான் அதுக்கே நீங்க போராட வேண்டியிருக்கும் அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பொதுவாவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க அதை நீங்க கரெக்ட்

பாசத்துக்கு முன்னாடி பணியா இருப்பாங்க பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவர்களை யாராச்சும் சீனினா அவர்கள் நிலைமை அதோ கதிதான் அது பேசுறதா இருக்கட்டும் செய்கையா இருக்கட்டும் தரமா இருக்குங்க நைன்டி மக்கள் ஞாபக சக்தி திறன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அது எந்த அளவுக்குன்னா போன ஜென்மத்தில் நடந்த விஷயங்களை கூட இவர்களுக்கு அடிக்கடி ஞாபகத்து வந்து போங்க அதனாலதான் நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி தோணும் இவங்களுக்கு எல்லாம் சேமிக்கும் பழக்கம் அதிகமா இருக்கும் பல நேரம் மிஷினரியா இருப்பாங்க சாரி சிக்கனமா இருப்பாங்க எப்போதாவது என்னைக்காவது செலவு செய்வாங்க செலவு செய்யறதுனா சும்மா இல்லங்க பயங்கரமா தண்ணியா செலவு செஞ்சிருவாங்க அதுக்கப்புறம் ஒரு சிலர் கணக்கு போட்டு பாத்துட்டு அச்சுச்சோ இவ்வளவு செலவு பண்ணிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க ஒரு சிலர் வரவு கேட்ட செலவு செய்வாங்க ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க அதனாலதானோ என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேக்குறதுல ஒரு முக்கியமான விஷயம் ஏகப்பட்ட கடன் இருக்கு அது எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான முதல் சூட் சூட்சமத்தை நான் இப்ப சொல்றேன் வீடியோ ஃபுல்லா நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பா அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும் நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம் அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம் இதுதான் விதி என்னதான் விதியா இருந்தாலும் விதியை வெள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு சித்தர்களின் கூற்றின்படி விதி கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க பேசும் மீதி இருக்கிற எழுவத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகுறது அமர்ச்சிக்கிறதுல தாங்க இருக்கு அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும் அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும் அர்தாஷ்ரமமா இருக்கட்டும் கெண்டகமா இருக்கட்டும் அவர் ஒரு ஆயுட்காரகன் தொழிற்காரகன் பெர்மகாரகன் போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு வாரம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கள் கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க லோனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் செவ்வாய் கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும் பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைய ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் நம்ம நிறைய பேர் சொல்லி எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு நான் அவர்கிட்ட போனேன் மாதிரி பரிகாரம் செய்யணும்

இந்த மிளகு மூட்டைய அதுல நினைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க கடன் படிப்படியா குறையும் தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரம் பரிகாரத்தை செய்யலாம் செவ்வாய்க்கிழமை காலில் ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் போரை இதே போல மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை அதே போல எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை நைட்ல இந்த காலகட்டத்தில் இந்த பூஜையை செய்யலாம் கடனை அடைக்கிறதா இருந்தாக்க இந்த காலகட்டத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும் போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட் கல் உப்பு கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட் கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும் வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்ப மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு இந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல் உப்பை பூஜை ரூம்லயே வச்சு மறு வாரம் வரக்கூடிய செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் கோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல் உப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிடுங்க கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியாக குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க மனதார நீங்க வேண்டீங்க நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல சாரி இந்த உப்பை போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும் திரு ஆவினன் குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய் கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் இது அனுபவிச்சவங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங்காக்குறதுக்காக செவ்வாய் கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ண திங்கக்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய் கிழமைகள்ல ஒரு சிவ லிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே சொந்த வீடு கனவு கட்டாயம் பழிக்குங்க பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம் அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும் தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும் நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பதான் தேவைப்படுறீங்களோ அப்ப தான் உங்களை கண்டுப்பாங்க அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் அதே நேரம் உங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க நீங்களா ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்க இவர்கள் ஒரு குரூப்ல இருக்காங்க அப்படின்னாக்க அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே முன்னேறதுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க ஏன்னா இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில் அப்படி இருக்கும் இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அசிச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க இது உங்களுடைய விதி அதுல எந்த மாற்றமும் இல்லை நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாரு நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாரு எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க அதுதான் கடவுளின் டிசைன் உங்களுடைய விதியை ஏற்கனவே ஒரு பக்கமா எழுதியாச்சுங்க தட்டாயம் வாய்ப்புகள் வரும் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும் அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்க நீங்க ஜெயிக்க

கொஞ்சம் ரெஸ்ட் எடு கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும் நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க இழந்திருப்பீங்க ஒருவேளை இந்த வீடியோ நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்க இப்ப முடிச்சுக்கோங்க உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க முக்கியமா சொல்றேங்க பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு தொருத்துங்க தூக்கத்தை தூர விரட்டுங்க சிலருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும் முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும் தான் உங்களுக்கு நிலச்சு நின்று பேசும் நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும் பேரா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மகாரகன் காரகன் தனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடிங்கிட்டு போயிடுங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து

பார்த்தீங்கன்னாக்கா நடிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம் இவங்கலாம் வந்து மனசுல என்ன தோணுதோ அது அப்படியே பேசிடுவாங்க வெளிப்படையே பேசிடுவாங்க ஸ்ட்ரைட் பவரோட பேசிடுவாங்க அவங்க பேசுறது சில நேரம் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும் சில நேரம் மற்றவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்பையும் ஏற்படுத்தலாம் கொஞ்சம் மர்மமானவர்கள் அப்படின்னு சொல்லாங்க இந்த அமானுஷ்யம் குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதுல ஆர்வம் அதிகமா இருக்கும் ஒரு சிலர் இந்த புதையலை எடுக்கிறது இந்த சூப்பர் நேச்சுரல் பவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது இதெல்லாம் பயங்கரமா இன்ட்ரெஸ்ட்டை காட்டுவாங்க இவங்கள தேவையில்லாம பேச மாட்டாங்க ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட் வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க எதா இருந்தாலுமே சரி அவ்வளவு சீக்கிரம் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க சில சமயம் தோல்வியும் அடைவாங்க யாரால் அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம் என்னதான் ஒரு விஷயத்தை தோத்துட்டாங்க அப்படின்னா கூட அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க வேற ஒரு ரூட்டை வேற ஒரு வழியை தேர்ந்தெடுப்பாங்க அதன் மூலமா திரும்பவும் அதுல இறங்கி ஜெயிச்சு காட்டுவாங்க இவங்களுக்கு அதிக காம சிந்தனை உண்டாகும் அதே நேரம் கடவுள் பக்தியும் அதிகமாக இருக்கும் சிங்க பாதையா என்பது போல கடவுள் நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம் காமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா நின்றோம் எதிர்காலம் டோட்டலா காலி அப்படின்னு சொல்லிடலாங்க கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க பஞ்ச புதங்கள் தாங்க கடவுள் நீங்களே பாருங்களேன் இந்து கோயிலா இருக்கட்டும் கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும் முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும் அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும் அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும் இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட் எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்துருக்கீங்க எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு அப்படி கிடையாதுங்க வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல வர அந்த புகை அதுதாங்க காத்து பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா அது காத்தின் மூலமா தான் பெல் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம் அந்த ஒளி அலைகள் காட்டின் மூலமா தான் நம்மளுக்கு கேட்குது பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர்

யாகங்களா இருக்கட்டும் பூஜை முறைகளா இருக்கட்டும் ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இவர்களுடைய டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு பத்ரகாளி அம்மன் உதவியா துணையா இருப்பாங்க மனமுருகி வேண்டும் பட்சத்தில் கட்டாயமாக உங்களுடைய கண் முன்னே பத்ரகாளி அம்மன் தென்படுவார் ஆனா என்ன கையில வேலை வச்சுக்கிட்டு தலையில கிரீடம் வச்சுட்டு கிடையாது ஏதாவது ஒரு உருவத்துல கட்டாயமா அவங்க காட்சி கொடுப்பாங்க அப்படின்றது ஐதீகம் நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அதனால முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க அதனால உங்களுக்கு தைரியம் கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலுடன் வெற்றி பெற வைப்பார்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்